அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான மழைக்கு ஏத்தமான ஒரு துவக்கஞ்சி தாங்க கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மழை காலத்தில் எங்கள் அம்மா வந்து எங்களுக்கெல்லாம் துவக்கஞ்சி காய்ச்சி கொடுப்பாங்க. சுட சுட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் சத்து மாவு தாங்க எடுத்திருக்கேன். அங்கன்வாடியில் குழந்தைங்களுக்கு தாய்மார்களுக்கு கொடுப்பாங்கல்ல, அந்த சத்து மாவை நம்ம தேவையான அளவு எடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு தண்ணி விட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்த பிறகு பால் கொழுக்கட்டைக்கு நம்ம மாவு உருட்டுவோம்ல, அந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி போட்டுக்கலாங்க. உங்களுக்கு என்ன ஷேப் தேவையோ அந்த மாதிரி ரவுண்டாகவும் போட்டுக்கலாம், அல்லது இந்த மாதிரி நீட்டாகவும் சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி நீட்டாகவும் கொஞ்சம் தட்டையாகவும் உருட்டிக்கிறேன். இது ரொம்பவே சுவையாகவும் இருக்கும். மழைக்கு சுட சுட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து அரிசி மாவில் செய்வாங்க. அரிசி ஊற வச்சு அரைச்சி அதெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி சத்து மாவு இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சத்தான ஒரு உணவுங்க இது. சிறுதானியத்தில் செய்யக்கூடிய மாவுங்க. கண்டிப்பாக உங்கள் பக்கத்தில் உள்ள அங்கன்வாடியில் கேட்டு வாங்கிக்கோங்க. குழந்தைகள் வச்சுருந்தாக்கா 3 வயசு வரலையும் கொடுப்பாங்க. இப்போ இந்த மாதிரி மாவெல்லாம் உருட்டி தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு நம்ம தாளிச்சிடலாம். கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிவிட்டு முந்திரி திராட்சை சேர்த்து வறுத்து எடுத்துக்கிறேன். இதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதே கீயில் ஒரே ஒரு பட்டை, நீங்கள் வேணும்னா லவங்காய் சேர்த்துக்கலாம். தாளிச்சிட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ நீங்கள் துவக்கஞ்சி காய்ச்ச போகிறீங்களோ அதுக்கு தகுந்த போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் வெல்லம் துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து கரையிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி வடிகட்டிக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்குறதா இருந்தால் டைரெக்டாக சேர்த்துக்கலாங்க, அல்லது ஒயிட் சீனி கூட சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி மாவு கொஞ்சமாக நான் கரைச்சி பைண்டிங்காக எடுத்துக்கிறேன். நீங்கள் மாவு அரைச்சி கூட ஊற்றலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அல்லது இந்த சத்து மாவையே கரைச்சி கூட ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி கொதி வந்த பிறகு நம்ம உருட்டி வச்ச கொழுக்கட்டை உருண்டையை உள்ளே சேர்த்துடலாங்க. இது கூட ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். பாண்டன் லீஃப் இருக்குல்ல, ரம்பம் இலை, அது கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் கடைசியாக போடுறேன். இப்போ நம்ம கரைச்சி வச்ச அரிசி மாவு உள்ளே சேர்த்து கைவிடாமல் கிளறி கொடுங்க, கட்டி பிடிச்சிரும். இப்போ ஓரளவு துவக்கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நம்ம ஸ்வீட்டு ஏற்கனவே கொஞ்சம் இருக்கும் சத்து மாவில். நான் வெள்ளைப்பாவு கரைச்சி அதையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் தேவையோ சேர்த்துக்கலாம். இப்போ கெட்டியாக கரைச்சி வச்ச தேங்காய் பாலை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வந்தோடனே நம்ம இறக்கி வச்சுட்டு சர்வ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட். சுட சுட சூப்பரான துவக்கஞ்சி, சத்தான துவக்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்கள் சத்து மாவில் நம்ம வந்து கேக் ரெசிபி கொடுத்துருக்கோம், அதையும் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. என்னென்ன ரெசிபி செய்யலாம் அப்படிங்கிறத இன்ஷால்லா வீடியோவில் வரோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.